பதற வைக்கின்ற சம்பவம் சம்பவம் உலுக்கி மக்கள் கொதித்து போயிருக்கின்ற இந்த சம்பவம் குறித்து கூட சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கே அறுத்தம் இல்லாமல் போய்விடும் கள்ளக்குறிச்சி நகரத்தில் பகுதியில் கள்ளச்சாராயம் முடித்து சுமார் இதுவரை எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி ஐம்பது பேர் உயிர் உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கின்றன எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இன்றைக்கு பாண்டிச்சேரி ஜிப்த மருத்துவமனையில் மற்றும் விழுப்புரம் அரசு பொது மருத்துவமனை கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சேலம் அரசு பொது மருத்துவமனை இந்த பகுதியில் தொண்ணூத்தி ஆறு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வந்துள்ளன கிட்டத்தட்ட பேர் இதுவரை இந்த குறித்து பாதிக்கப்பட்டதாகவும் அதில் ஐம்பது பேர் இறந்துள்ளதாகவும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதுவும் பாண்டிச்சேரி மருத்துவமனையில் பதினாறு பேர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சேலத்தில் சிகிச்சை பெற்று வருகிறவர்கள் பல பேருக்கு கண் தெரியவில்லை என்றும் ஆக இதையெல்லாம் சட்டமன்றத்திலே பேச வேண்டும் என்று பேரவைத் தலைவரிடத்தில் அனுமதி கேட்டோம் பேரவைத் தலைவர் அனுமதி மறுத்துவிட்டார் இது நெஞ்சு பதற வைக்கின்ற சம்பவம் நாட்டையே கொண்டிருக்கின்ற சம்பவம் மக்கள் கொதித்து போயிருக்கின்ற இந்த சம்பவம் குறித்து கூட சட்டமன்றத்தில் பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு அர்த்தமில்லாமல் இல்லாமல் போய்விடும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் எதிர்க்கட்சி உறுப்பினர் என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது எங்களுடைய தலையாய கடமை அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் சட்டமன்றம் கூடியவுடன் கள்ளக்குறிச்சி நடைபெற்றுள்ள கள்ளச்சாராய மரணம் குறித்து பேசுவதற்காக நான் இருந்தேன் பேரவைத் தலைவர் அனுமதி கொடுக்கவில்லை தொடர்ந்து நாங்கள் நின்று கொண்டே அனுமதி கேட்டோம் இது ஏழை எளிய தாத்தப்பட்ட ஆதிராவட மக்கள் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குறித்து இறந்திருக்கின்றார்கள் அவளை இந்த அரசு முறையாக சிகிச்சையும் அளிக்கவில்லை இதையெல்லாம் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அனுமதி கேட்டோம் ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் வலுக்கட்டாயமா எங்களை வெளியேற்றிவிட்டார் சட்டமன்றத்திலே நியாயம் கிடைக்கவில்லை